நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Starwoods Media செய்திகள். வணக்கம். முக்கிய செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி காந்தி மார்க்கெட் சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையை அகற்றக்கோரி மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆரணி ஆ. ராஜன் அவர்கள் தலைமையில் மூன்றாம் கட்ட போராட்டம் ஆரணி அண்ணா சிலை முன்பு டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம், ஆரணி தாலுகா அனைத்து வியாபாரிகள் நல சங்கம், அனைத்திந்திய வாகன ஓட்டுநர்கள் பேரவை, இந்திய உழவர் உழைப்பாளர்கள் கட்சி, ஆரணி சிறு குறு பெரு வாணிபம் செய்வோர் நலசங்கம், சிறு பெரு வியாபாரிகள் அறக்கட்டளை, பஞ்சாயத்து ரவுண்ட்ஸ் குழு பத்திரிகையாளர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்கள், சமூக ஆர்வலர்கள், செயல்பாட்டாளர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி போராட்டம் செய்தனர். இதில் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் விவசாயிகள் பாதுகாப்பு அணி மாநில தலைவர் திரு தா சிவானந்தம், பூக்கடை ராஜாமணி, மூர்த்தி, பக்ருதீன் அலி அகமத், குணசேகரன், வழக்கறிஞர்கள் தரணி காசிநாதன், பாலாஜி, சேவூர் ஓவியர் விஜயகுமார், ரமேஷ், நித்திஷ், கமலேஷ், ஶ்ரீதர் முரளி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 60 நாட்களில் டாஸ்மாக் கடையை அகற்றாவிட்டால் 61ஆம் நாள் பல்வேறு சங்கங்கள், மகளிர் அமைப்புகள் ஒன்றிணைந்து கடையை முற்றுகையிட்டு பூட்டு போட்டு அகற்றப்போவதாக போராட்ட களத்தில் முடிவு செய்யப்பட்டது.
காந்தி மார்க்கெட் சாலையில் உள்ள சாராய கடையை மூடிடு, சாராய கடையை மூடிடு. போக முடியல, வர முடியல ஐயா, போக முடியல, வர முடியல. பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள், போக முடியல, வர முடியல, போக முடியல, வர முடியல. பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள், மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு. மது பிரியரின் படுக்கையாய், மது பிரியரின் படுக்கையாய் நடைபாதை மாறி போச்சு. அட நடைபாதை மாறி போச்சு. தெரியாதா? அட தெரியாதா? தெரியாதா? கொள்ளை நடப்பதும், கொலை நடப்பதும், கொள்ளை நடப்பதும், கொலை நடப்பதும் காவல்துறைக்கு தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? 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 அது தெரியாதா? தெரியாதா? கொள்ளை நடப்பதும், கொலை நடப்பதும் காவல்துறைக்கு தெரியாதா? கண்ணியமான காவல்துறையே, தமிழகத்தின் கண்ணியமான காவல்துறையே, கண்ணியமான காவல்துறையே, கண்டுகொள், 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 கண்டுகொள். கண்ணியமான காவல்துறையே, கண்டுகொள், கண்டுகொள். அகற்றிடு, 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 அகற்றிடு. காந்தி மார்க்கெட் சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையை அகற்றிடு. பாதிக்குது, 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 பாதிக்குது. பள்ளி மாணவர்களை பாதிக்குது, பள்ளி மாணவ மாணவிகளை பாதிக்குது. அகற்றிடு, அகற்றிடு. காந்தி மார்க்கெட் சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையை அகற்றிடு. அடுத்ததாக நமது நாராயணசாமி நாயுடுவின் விவசாயிகள் அணி தலைவர் அண்ணன் கடப்பேரி மூர்த்தி அவர்கள் கோஷம் எழுப்புவார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நாம இங்க போராட்டம் நடத்துறதே வந்து பொதுமக்களோட பாதிப்புக்காக தான் இந்த போராட்டத்தை நடத்துறோம். அதனால வேடிக்கை பார்த்து கொண்டு பொதுமக்கள் கடந்து செல்லாமல் பொதுமக்களும் இதில் வந்து கலந்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். காந்தி மார்க்கெட் சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையை அகற்ற கோரி மூன்றாம் கட்ட ஆர்ப்பாட்டம், மூன்றாம் கட்ட ஆர்ப்பாட்டம். அகற்றிடே, அகற்றிடே. காந்தி மார்க்கெட் சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையை அகற்றிடு, அகற்றிடே, அகற்றிடு. நடக்குதே, நடக்குதே, கொலை கொள்ளை நடக்குது, நடக்குதே, நடக்குது, கொலை கொள்ளை நடக்குது. மூடிடே, மூடிடே. காந்தி மார்க்கெட் சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையை மூடிடு.
டாஸ்மாக் கடையை மூடிடு.
போக முடியல, போக முடியல,
போக முடியல, வர முடியல.
பெண்கள், பள்ளி மாணவிகள் போக முடியல,
பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் நடை பாதையில் நடக்க முடியல.
நடை பாதையில் நடக்க முடியல, அகற்றிடே, அகற்றிடே, டாஸ்மாக் கடையை அகற்றிடு.
அகற்றிடு, அகற்றிடு. டாஸ்மாக் கடையை அகற்றிடு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
டாஸ்மாக் கடையை அகற்ற கோரி போராட்டம்,
டாஸ்மாக் கடை அகற்ற கோரி போராட்டம்.
கண்டு கொள்ளாத நகராட்சி நிர்வாகமே,
கண்டு கொள்ளாத நகராட்சி நிர்வாகமே, கண்டு கொள்ளாத நகராட்சி நிர்வாகமே,
கண்டு கொள்ளாத நகராட்சி நிர்வாகமே, இந்த கடையை இடமாற்றம் செய்யவும்.
இந்த கடையை இடமாற்றம் செய்யவும்.
பாதிக்குதே, பாதிக்குதே, பள்ளி மாணவ மாணவர்களை பாதிக்குது,
பாதிக்குது, பாதிக்குது. பள்ளி மாணவ மாணவிகளை பாதிக்குது, பாதிக்குது, பாதிக்குது.
பாதிக்குதே, பாதிக்குதே, மக்களை பாதிக்குது, வியாபாரிகளை பாதிக்குது, இவர்கள் அனைவருக்கும் எதிராக உள்ள கடையை அகற்றிடு.
பொது மக்களை பாதிக்குது, வியாபாரிகளை பாதிக்குது. இவர்கள் அனைவருக்கும் எதிராக உள்ள
Starwood Media செய்திகளுக்காக வெங்கட். நன்றி, வணக்கம்.